செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் பரங்கிமலை மேற்கு ஒன்றியம் சார்பில் எம்.ஜி.ஆர் அவர்களின் நூற்றி ஒன்பதாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அகரம் தென் ஊராட்சி கஸ்பாபுரம் தனியார் பள்ளியில் நடைபெற்ற சிறப்பு மருத்துவ முகாமில் அப்பகுதி பொதுமக்கள் பங்கேற்புடன் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாம் இன்று காலை ஒன்பது முப்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரை நடைபெற்றது. முகாமில் பொது மருத்துவம் உள்ளிட்ட அடிப்படை சிகிச்சைகள் வழங்கப்பட்டதுடன் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஏராளமான பொதுமக்கள் மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொண்டு பயன்பெற்றனர். முன்னதாக இந்த மருத்துவ முகாமினை அதிமுக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லபாக்கம் ராஜேந்திரன் குத்துவிளக்கு ஏற்றி துவங்கி வைத்தார். இந்நிகழ்வில் பரங்கிமலை மேற்கு ஒன்றிய செயலாளர் மனோகரன், பரங்கிமலை மேற்கு ஒன்றிய துணை செயலாளர் அகரம் தென் ஆதிகேசவன், பரங்கிமலை மேற்கு ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் வெங்கம்பாக்கம் வழக்கறிஞர் ரவி, பரங்கிமலை மேற்கு ஒன்றிய மாணவரணி துணைத் தலைவர் வழக்கறிஞர் குமார், அகரம் தென் ஊராட்சி கிளை கழக செயலாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் பெரும் திரளாக பங்கேற்று மருத்துவ முகாமை பயன்படுத்திக் கொண்டனர். பொதுமக்கள் நலனை கருத்தில் கொண்டு நடத்தப்பட்ட இந்த இலவச மருத்துவ முகாம் பகுதி மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது.